ஹலோ வியூவர்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பார்த்தீங்கன்னா வள்ளியூருன்ற ஊர். இது திருநெல்வேலிக்கும் இப்போ கொஞ்சம் பக்கத்தில் இருக்குது, ஒரு அரை மணி நேரம் இதில். இந்த மலை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே ஒரு கப்பை கமுத்துன மாதிரியே இருக்குது பாறாங்கல். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். செடியெல்லாம் இல்லை உச்சியில், கொஞ்சம் கீழே பார்த்திங்கன்னா கொஞ்சம் மரம் தெரியுது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கே அப்படின்ட்டு வீடியோவாக எடுத்தேன். இது பாருங்கள் பக்கத்தில் இருக்க மலை. பாருங்கள் ரொம்ப அழகாக இருக்குது மலை. அப்படியே சுற்றி காட்டுற பாருங்கள். அப்படியே ஒரு கதை சொல்கிறேன். ஒரு சயின்டிஸ்ட் இருப்பார். ஒரு ஊருக்கு வந்து அந்த ஊருக்கு வந்து ஒரு ஸ்பீச் கொடுக்கறதுக்கு வருவார். அப்போ பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டு மறுபடியும் அந்த அவர் போகிற இடத்துக்கு வந்து ஒரு ஆட்டோவில் போகலான்ட்டு ஆட்டோ டிரைவர்கிட்ட வருவார். அப்போ அந்த ஆட்டோ டிரைவர் இவர் யார் அப்படின்னு கண்டுபிடிச்சிருவார். பரவாயில்லையே, நான் வெளியூர்லேருந்து வந்தாலும் கண்டுபிடிச்சிட்டிங்களேன்னு சொல்லிவிட்டு அப்போ ஆட்டோ டிரைவர் சொல்லுவார். பேசிகிட்டே போவாங்க ஆட்டோவில். அப்போ பார்த்தீங்கன்னா.